அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலித்தொகையில பாலைக்கலியில பதினொன்றாவது பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாடலுடைய சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, தலைவன் பொருள் தேடுவதற்காக காட்டு வழிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தோழி என்ன செய்யறாங்க, தலைவியினுடைய வருத்தத்தையும் இளமை இளமையினுடைய நிலையாமையும் அதே மாதிரி செல்வத்தினுடைய நிலையாமையும் சொல்லி அவங்கள போக விடாம தடுக்கிற மாதிரி தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க பாடலை பார்க்கலாம். இடுமுள் நெடுவேலி போல கொலைவர் கொடுமரம் தேய்த்தார் பதுக்கை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாலை வழி இருக்கு இல்லையா, அதுல எல்லாமே பதுக்கை இருக்குமா. பதுக்கைனா என்னன்னா, இந்த ஆறலை கள்வர்கள் அம்பு விட்டு யாரெல்லாம் கொன்னாங்களோ அவங்களுடைய உடல் எல்லாம் அப்படியே கிடக்கும். அப்போ அதை வந்து என்ன செய்யும், விலங்குகள்லாம் அதை இழுத்துட்டு போய் கடிச்சு கொதறி வந்து ரொம்ப இதாக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்களாம், அங்க இருக்கக்கூடிய இலைத்தலைகள், சின்ன சின்ன கல் முள்ளெல்லாம் போட்டு என்ன செய்வாங்க, அந்த உடலை அப்படியே மூடி வைப்பாங்க. அப்படி மூடி வச்சதுதான் பதுக்கை. அதுதான் அந்த காட்டு வழி ஃபுல்லாவே பதுக்கை பதுக்கையா தான் இருக்குமா. இந்த கொடுமரம் தேய்த்தார்னா, கொடுமரம்னா வில், அந்த வில்லினால தேய்த்தார். தேய்த்தார்னா யாரு, கொலை பண்ணவங்க. பதுக்கை நிறைத்த, அவங்களுடைய பதுக்கைகள்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கடுநவையார் ஆற்று, கொலபாதகம் செய்யக்கூடிய அந்த ஆற்று வழி. ஆற்றுனா என்னது, வழி, அந்த வழி பாலை வழி. அருசுனை முற்றி உடங்கு நீர் வேட்ட உடம்பு உயங்கு யானை. அங்க வந்து ஒரு யானை கூட்டம் வருது. அந்த யானை கூட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, அதுக்கு பயங்கரமா தண்ணி தாகம். அந்த தண்ணி தாகத்தினால அது தண்ணி தேடி வருது. ஒரு இடத்துல கொஞ்சமா தண்ணி இருக்கு. அந்த தண்ணியும் அந்த பாலை வெளியோட வெப்பத்தினால கொதி கொதின்னு கொதிச்சு கொதி நீரா இருக்கு. இந்த யானைகளுக்கு அது தெரியல. தண்ணியை பார்த்தோன்னா சந்தோஷத்துல என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, துதிக்கையை கொண்டு அதுக்குள்ள விட்டுடுச்சு. விட்டோன்னா என்ன ஆகும், பயங்கரமா சூடாயிரும். ஐயோயோ சுடுதுன்னு சொல்லிட்டு தலை தெறிக்க என்ன செய்யுது, இங்க இருந்து மலையை பக்கத்துல அந்த மலையை தேடி வந்து போகுது. அதான் சொல்றாங்க, உடங்கு நீர் வேட்ட உடம்பு உயங்கு யானை கடுந்தாம் பதிபாங்கு கைதரப்பட்டு. கைதரப்பட்டுன்னா சூடு பொறுக்காம கையை எடுத்துட்டு வெறி நிறை வேறாக சார சாரல் ஓடி மலை பக்கத்துல ஓடுது. நெறி மயக்குற்ற நிரம்பா நீடு அத்தம். இப்படி அந்த யானைகள் ஓடுறதுனால அங்க இருக்கக்கூடிய காட்டு வழிகள் எல்லாம் அந்த வழி பழைய வழி மறைஞ்சு அந்த யானை போற வழியே புது வழியா மாறுது. யானை போற வழி வந்து ஒரு புதுசா ஒரு வழியாவே உருவாகிடும். அதனால இந்த ஒரு அறிவியல் உண்மைய சங்க காலத்திலயும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு இடத்துல சொல்லியாச்சு, நம்ம பார்த்தோம். இந்த யானைகள் வந்து போற போகக்கூடிய வழி வந்து புது வழி, அப்படி பழைய வழி மறைஞ்சு புது வழி உருவாயிடுச்சு. அங்க வழியே உனக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்றான். நெறி மயக்குற்ற நிரம்பா நீடு அத்தம். நெறி மயக்குற்றன்னா என்னது, வழி வந்து மாறி போன அந்த வழியில் சிறு நனி நீ துஞ்சு ஏற்பினும் அஞ்சும் நறுநுதல் நீத்து பொருள் வயின் செல்வோய். இப்போ தூங்கிட்டு இருக்கக்கூடிய தலைவன் கூட கொஞ்ச நேரம் தூங்கிட்டாலே எதுக்காக இவன் இப்படி தூங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் தலைவி என்ன செய்வா, மனக்கலக்கம் அடைவாளாம். உடம்புக்கு ஏதாவது சரியில்லையோ, எதுக்காக ஆறு மணிக்கு தூங்கி எழும்புறவங்க ஆறு பத்தாகி இன்னும் எழும்பலையே, எதுக்காக இப்படி தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ சிறு நனி நீ துஞ்சி ஏற்பினும் அஞ்சக்கூடியவள் அந்த நறுநுதல். அவளை நீத்து நீ பொருள் வயின் செல்றதுக்காக ரெடியா இருக்க. ஊரனுடைய உள்ளத்தை செய்பொருள் முற்றிய வளமையானாகும் பொருள் இது என்பாய். அதாவது தேடி சேர்க்க வேண்டிய பொருளை தேடி சேர்த்தாதான் அது பேரின்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து என்ன செய்யற, பொருள் தேடுறதுக்காக போற போற கரெக்டு தான். ஆனா இளமையும் காமமும் நின் பாணி நில்லா. நீ பொருள் தேடிட்டு வந்த பிறகு உனக்கு வந்து நம்ம இளமையா ஒரு தோற்றம் வந்து உனக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. சரி, இவன் பொருள் தேட போறான், இளமையே நம்ம கொஞ்சம் தள்ளி நிற்போம், அவன் பொருள் தேடிட்டு வந்த பிறகு அவனை போய் ஒட்டிக்கலாம், அவன் சந்தோஷமா வாழட்டு அப்படின்னு சொல்லிட்டு இளமை வந்து உன்னை விட்டு தள்ளி நிற்காது. இளமை நீ பொருள் தேட போகும்போது உன்னோட சேர்ந்து அந்த இளமையும் கரைந்து போய்விடும். இடைமுளை கோதை குழைய மு முயங்கும் முறைநாள் கழிதல் உறாமை காண்டை. அதாவது மனைவியின் மார்பில் கிடந்து மணக்கும் மாலை கசங்கும் வண்ணம் அவளை ஆறத் தழுவி இன்புறும் அந்த நாட்கள் எல்லாம் வீணா கழிந்து போய்விடும். கடை நாள் இது என்று அறிந்தாரும் இல்லை. நீ பாலை வழியில போற, எப்படி சூசகமா சொல்றா பாருங்க. நீ பாலை வழியில போற, திடீர்னு நீ அங்கே இறந்துட்டேன்னு வையேன், உன் மனைவியோட நிலை என்ன ஆகும், உன் இளமையும் போயிரும். அது மட்டும் இல்லை, உன்னால எதுவுமே வாழ்க்கையில அனுபவிக்க முடியாமலே நீ இறந்து போயிருவ அப்படின்னு நேரடியா சொல்லாம கடை நாள் இது என்று அறிந்தாரும் இல்லை. என்னைக்கு நம்ம இந்த உலகத்தை விட்டு போவோம் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அப்புறம் என்ன சொல்றா, நீ இருக்கும் போதே சந்தோஷமா இருந்துரு அப்படின்னு சொல்றா. போற்றாய் பெருமை நீ காமம் புகர்பட வேற்றுமை கொண்டு பொருள்வையின் போகுவாய், கூற்றமும் மூப்பும் மா மறந்தாரோடு ஓராங்கு மாற்றுமை கொண்ட வழி. போற்றாய் பெருமை, நான் சொன்னதெல்லாம் நீ மனசுக்குள்ள நினைச்சு பாரு. காமம் புகர்பட வேற்றுமை கொண்டு பொருள்வயின் போகுவாய். காமம் அப்படின்னா என்னன்னா இங்க காதல். காதல் தன் பயன் இழந்து கெடும்படி நீ என்ன செய்யற, பொருள் மேல் விருப்பம் கொண்டு காட்டு வழியில போகு போக நினைக்கிற. கூற்றமும் மூப்பும் மறந்தாரோடு ஓராங்கு மாற்றுமை கொண்ட வழி. ஒன்ன மாதிரி தான் சில பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா பொருள் தேட போயிருக்காங்க. அவங்களுக்கு இளமை நிக்காது, மூப்பு வந்துருங்கிற எண்ணமும் இல்லை, அதே மாதிரி உம் இறப்பு வந்துரும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இல்லை. இதை பத்தியெல்லாம் அவங்க எதுவுமே கவலைப்படாம பொருள் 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 தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் தேட போயிருக்காங்க. அவங்களுடைய வழியை பின்பற்றாதே, ஓராங்கு மாற்றுமை கொண்ட வழி அப்படின்னு சொல்லி த தோழி வந்து இந்த பாடலை முடிக்கிறாங்க. ரொம்ப அருமையான பாடலா இருக்கு இல்லையா? ஆஹ் மீண்டும் அடுத்த பாடல்ல அடுத்த அனுபவத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.